உங்க மைக்கில் எங்க?
எங்க நிக்கணும்?
எல்லாரும் இருக்கான்னு பார்த்துக்குங்க. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன். கர்த்தர்தாமே இந்த வீடு பிரதிஷ்டை ஆசீர்வதித்தரும்படி நம் மத்தியிருக்கிறதான பிரதர் ஏனோக் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த மாப்படுகை பகுதியில் ஆண்டவரே இந்த இடத்தை வாங்கி இங்கே ஒரு வீடு கட்ட கர்த்தர் உதவி செய்தீர் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம் பிரதர்.
இங்குள்ள ஜனங்களை நீர் சந்திக்கும்படியாய் செபிக்கிறோம். உங்களுடைய கரத்தில் இந்த வீட்டு காரியங்களை ஒப்பு கொடுக்குறோம்.
ஆமென், ஆமென், ஆமென்,
நீரே ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே.
ஆமென். வாங்க வாங்க வாங்க, எல்லாருமே வாங்க, எல்லாருமே வாங்க. அப்படியே பிடிங்க சார், அந்த மாதிரி பிடிங்க. வாங்க, ராஜு கூப்பிடுங்க. அப்படியே பிடி, அப்படியே கை பிடி, அப்படியே அவ்வளோதான். அப்படியே கை பிடிச்சிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. Right, one two three, clap பண்ணுங்க. நல்ல இயேசுவே இந்த வீட்டிலே தங்கி என்றும் நிலைத்திடுமே. நல்ல இயேசுவே இந்த வீட்டிலே தங்கி என்றும் நிலைத்திடுமே. உந்தன் பரிசுத்த தூதர்களை காவலாய் வைத்திடுமே. உந்தன் பரிசுத்த தூதர்களை காவலாய் வைத்திடுமே. எல்லா நாளிலுமே உந்தன் ஆசீர்வாதம் என்றென்றுமாய் தங்கட்டுமே. எல்லா நாளிலுமே உந்தன் ஆசீர்வாதம் என்றென்றுமாய் தங்கட்டுமே. கர்த்தர் இயேசுவே, வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்தீரே, ஸ்தோத்திரமே. கர்த்தர் இயேசுவே, வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்தீரே, ஸ்தோத்திரமே. சங்கீதம்.